இன்னைக்கு நம்ம வீடியோக்குள்ள போறதுக்கு முன்னாடி Kiruba Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. மறக்காம பக்கத்தில் உள்ள பெல் பட்டனை கிளிக் பண்ணிடுங்க. ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம வீடியோல ஒரு சூப்பரான முருங்கைக்காய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். ஃபர்ஸ்ட் ஒரு கடாயில 2 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். எண்ணெய் நல்லா சூடாயிடுச்சு. இதுல ஒரு 1/4 டீஸ்பூன் கடுகு, 1/4 டீஸ்பூன் வெந்தயம் போட்டிருக்கேன். கடுகு வெந்தயம் பொரிஞ்சிட்டு இருக்கும்போது பூண்டு லைட்டா தட்டி வச்சிருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இது மூணு நல்லா பொரியட்டும். அதுக்கப்புறமா 2 பெரிய வெங்காயம் கட் பண்ணி வச்சிருக்கேன். கொஞ்சம் இந்த வெங்காயம் நல்லா ப்ரௌன் கலர் வர வரைக்கும் நல்லா வதக்கிக்கலாம். பாருங்க, வெங்காயம் இந்த அளவுக்கு நல்லா வதங்கணும். அப்பதான் குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். இப்போ ஒரு 2 தக்காளி, நல்லா பழுத்த தக்காளி பேஸ்ட் பண்ணி வச்சிருக்கேன், அதை இது கூட சேர்த்துக்கிறேன். தக்காளியையும் வதக்கிக்கலாம் நல்லா. தக்காளி நல்லா வதங்கிருச்சுன்னா 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வரும். பாருங்க, தக்காளி நல்லா வதங்கி 4 சைடு எண்ணெய் பிரிஞ்சு வந்திருக்கு. இப்போ நம்ம மசாலா தூள் சேர்த்துக்கலாம். குழம்புத்தூள் வந்து ஒரு 3 டீஸ்பூன் சேர்க்கிறேன். மசாலா தூள் சேர்க்கும் போது அடுப்பை ஸ்லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. பாருங்க, 1 டீஸ்பூன் சாம்பார் தூள் சேர்க்கிறேன். இப்போ இந்த மசாலா தூளோட பச்சை வாசனை போற வரைக்கும் வதக்கிக்கலாம்.
இப்போ காய் சேர்த்துக்கலாம். நான் வந்துட்டு முருங்கைக்காய், கத்திரிக்காய், உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுக்கலாம். பாருங்க, நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ குழம்புக்கு தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். இப்போ குழம்புக்கு தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். ஆல்ரெடி நீங்க தக்காளி வெங்காயம் வதக்கும் போது உப்பு சேர்த்துருந்தீங்கன்னா செக் பண்ணிட்டு அதுக்கப்புறம் உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ அடுப்பை ஒரு 10 நிமிஷம் மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு கொதிக்க விடலாம். மூடி போட்டு மூடிக்கலாம். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு, காயெல்லாம் வெந்து வந்துருச்சு. இப்போ நம்ம புளி தண்ணி சேர்த்துக்கலாம். நான் ஒரு சின்ன எலுமிச்சை சைஸ் அளவு புளி எடுத்து அந்த ஜூஸ் எடுத்து வச்சிருக்கேன், அதை சேர்த்துக்கிறேன். சேர்த்துட்டு ஒரு தடவை நல்லா கலந்து விட்டுக்கோங்க. புளி தண்ணி சேர்த்து ஒரு 2 நிமிஷம் கொதிஞ்சா போதும். மூடி போட்டு மூடி வச்சுக்கலாம். ஒரு 2 நிமிஷம் மட்டும் கொதிக்கட்டும். ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். பாருங்க, குழம்பு நல்லா கொதிஞ்சிருச்சு. இப்போ நம்ம லாஸ்டா ஒரு சின்ன துண்டு வெல்லம். வத்தல் குழம்பு, karakulambu இதுல எல்லாம் வந்து வெல்லம் சேர்த்துக்கிட்டீங்கன்னா குழம்பு நல்லா டேஸ்டா இருக்கும். அதனால ஒரு சின்ன துண்டு வெல்லம் சேர்த்துக்கிறேன்.
அவ்வளோதாங்க, சூப்பரான முருங்கைக்காய் கத்தரிக்காய் புளிக்குழம்பு ரெடி. நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். Thank you.